ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1938வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். 10ஆம் பத்தின் 9ஆம் திருமொழியினுடைய 7வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த 10ஆம் பத்திலே 6 திருமொழிகளாலே கிருஷ்ணாவதார லீலைகளை பற்றி திருமங்கையாழ்வார் மிகவும் ஈடுபட்டு மாந்தி மாந்தி மகிழ்ந்திருக்கிறார். அதிலே அந்த கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபட்டு பாடிய அந்த திருமொழிகளிலே 6வது திருமொழி இது. அற்புதமான பாசுரங்கள் நிறைந்த இந்த 60 பாசுரங்கள், 60 அல்ல 64 பாசுரங்கள். அதிலே இந்த 9ஆம் திருமொழியின் 7வது பாசுரம். எம்பெருமான் எருக்கு இலைக்கு கோடரி வேண்டுமோ என்று கேட்கின்றேன். திருத்தாயாரை பார்த்து, பரகால நாயகியை பார்த்து, தானாக பழுத்து விழும் எருக்கு இலையை எடுப்பதற்கு கோடரி கொண்டு வெட்ட வேண்டுமோ என்று சென்ற பாசுரத்திலே அந்த பழமொழியை உபயோகித்து கேட்டார் அல்லவா? அப்படி ஏன் தானாக வந்து உன் காலடியில் விழக்கூடிய என் மகளை இப்படி படுத்துகிறாய், அவளை துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்டார் அல்லவா? அதை குறிப்பிட்டு எருக்கு இலைக்கு கோடரி வேண்டுமோ என்கின்றீர், உம்முடைய பெண்ணினுடைய மேன்மையும் எனக்கு சமானமானவர் உள்ளனரோ என்ற செருக்கும் அவள் உள்ளத்திலே மிகுந்திருந்தமையாலே உலகில் என்னை போல அழகியவர் இல்லை என்று என்னை படுத்தின பாட்டினை நீர் அறிய மாட்டீர் என்று சொன்னார். அது கேட்ட திருத்தாயார் மிகவும் அஞ்சி, என் பெண் ஒன்றும் அறியாதவள், மிகவும் மென்மையான உடலும் உள்ளமும் உடையவள், அவளது மெல்லிய மனம் உடைந்து போகும்படியாக இத்தனை நீ சொல்லக்கூடாது என்று தன்மையாக எடுத்து கூறுகிறார் பரகால நாயகியின் திருத்தாயார் எம்பெருமானிடம். எம்பெருமான் ஒரு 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 பெரிய ஃபயர்ட சால்வோ என்று சொல்வார்கள் அல்லவா, அது மாதிரி உம்முடைய பெண் தன்னுடைய மேன்மையையும் எனக்கு சமானமானவர் உள்ளனரோ என்ற செருக்கும் கொண்டு என்னை போல் அழகியவர் இல்லை என்று நான் வந்தபோது என்னிடம் முகம் கொடுக்காமல் இருந்தார், அது உமக்கு தெரியுமா? உம் பெண் என்னை படுத்தின பாட்டினை நீர் அறிய மாட்டீரோ என்று கேட்டான் அல்லவா? அதற்குத்தான் சொல்கிறாள், என் மண் பெண் ஒன்றும் அறியாதவள், அவள் மென்மையான உடலும் உள்ளம் உடையவள், அவளது மெல்லிய மனம் உடைந்து போகும்படியாக இப்படி நீர் சொல்லக்கூடாது, கடுமையாக சொல்லக்கூடாது என்று வேண்டுகிறார். துன்புற்ற இவளை மேலும் வாட்டுவது கோழி முட்டையை உடைக்க குறுந்தடி கொள்வது போலாகும் என்கிறாள் திருத்தாயார். கோழி முட்டை இருக்கிறது, அதை உடைப்பதற்கு பெரிய தடி கொண்டா அடிப்பார்கள்? இல்லையே, தானாக உடைந்து வரக்கூடிய ஒரு முட்டை, அதற்கு குறுந்தடி கொள்ள இவ்வளவு பெரிய வன்மையான சொற்களை நீ சொல்லக்கூடாது அவளை பார்த்து என்று சொல்கிறாள் திருத்தாயார், பரகால நாயகியினுடைய திருத்தாயார். ஆழியம் தின்தேர் அரசர் வந்து இறைஞ அலை கடல் உலகம் முன் ஆண்ட பாழியம் தோள் ஓர் ஆயிரம் வீழ படை மழுப்பற்றிய வலியோ. ஆழி ஆழி அம் தின்தேர் அரசர் வந்திறைஞ்ச அலைகடல் உலகம் முன் ஆண்ட பாழியம் தோள் ஓர் ஆயிரம் வீழ படை மழுப்பற்றிய வலியோ. மாலை மென்னோக்கி மணி நிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய் கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா. கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. ஆழியம் தோள் ஆழியம் தின்தேர் அரசர் வந்து இறைஞ்ச, வலிமையான தேர்களை உடைய அரசர்கள் எல்லாம் வந்து உன் காலடியில் நின்று இறைஞ்சும்படியாக. அலைகடல் உலகம் முன்னாண்ட பாழியம் தோள் ஓர் ஆயிரம் வீழ, கார்த்தவீரியார்ஜுனுடைய 1000 தோள்களும் அருந்து விழும்படியாக மழுப்படை பற்றிய வலியோ, படை மழு பற்றிய வலியோ, அப்படி அவனுடைய 1000 தோள்களையும் வீழ்த்திய வலிமையை நினைத்தோ, அந்த ஆண்மையை நினைத்தோ நீ என் பெண்ணை இப்படி செய்கிறாய். மாலை மென்னோக்கி மணி நிறம் கொண்டு, மாலை என்றால் அழகு, இளமை, மாலை மென்னோக்கி அழகான மென்மையாக பார்க்கக்கூடிய என் மகளுடைய நிறத்தை கொண்டு, மணி நிறம் கொண்டு அவற்றை திருடி விரகதாபத்திலே அவள் நிறம் அழியும்படியாகச் செய்து அவன் முன்னே வந்து உருவெளிப்பாட்டிலே நின்று அவன் கண் முன்னே நின்று போக மாட்டாய், அவளை துன்பப்படுத்துகிறாய், போகாமல் கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா. அவ்வளவு மென்மையான என் மகளை இப்படி துன்பப்படுத்துகிறாயே, ஒரு கோழி முட்டையை உடைப்பதற்கு பெரிய குறுந்தடி எதற்கு நெடுங்கடல் வண்ணா என்று கூறுவதாக அமைந்திருக்கிறது. ஆழியம் தின்தேர் அரசர் வந்திறைஞ்ச அலைகடல் உலகம் முன் ஆண்ட பாழியம் தோள் ஓர் ஆயிரம் விழ படை மழு பற்றிய வலியோ மாலை மென்னோக்கி மணி நிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய் கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா என்பார்கள். நெடுங்கடல் வண்ணா என் தாய் முன்பு வலிமை பொருந்திய சக்கரங்களை உடைய அழகிய தேர்களை நடத்த வல்ல அரசர்கள் வந்து தோற்று வணங்கும்படியாக அலைவீசும் கடல் சூழ்ந்த உலகங்களை ஆட்சி புரிந்த கார்த்த வீரியனுடைய வலிமிக்க தோள்களும் துண்டமாகி தரையில் விழும்படியாக கோடரிப்படையை ஏந்திய மிடுக்கை நினைத்தோ, வலிமையை நினைத்தோ, மான் போன்ற அழகிய மென்மையான கண்களை உடைய இந்த பெண்ணின் மேனி நிறத்தை கொள்ளை கொண்டதுமின்றி உருவெளிப்பாட்டாலே இவள் கண்ணெதிரே தோன்றி நின்று அகலாமல் இருக்கிறாய், துன்பம் கொடுக்கிறாய். தானே உடைந்து போகக்கூடிய கோழி முட்டையை உடைப்பதற்கு சிறிய தடியை எடுத்து அடிப்பது எதற்காக என்று திருத்தாயார் கேட்பதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். கோழி வெண்முட்டைக்கு குறுந்தடி என் செய்வது என்பது இந்த பாசுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பழமொழியாகும். கடல் வண்ணனே, மாலை மான் மடநோக்கியான இந்த பரகால நாயகியின் மேனி நிறத்தை கவர்ந்து கொண்டாய். இது செய்த நீ இவளை அடியோடு முடித்து விடலாமே. இவளை சித்திரவதம் பண்ண வேண்டும் என்று கருதியோ உருவெளிப்பாட்டாலே அவள் கண்முன்னே தோன்றி அவளை நலிகின்றாய், அவளை துன்பப்படுத்துகின்றாய். கார்த்தவீரியார்ஜுனனுடைய 1000 தோள்களையும் பரசுராம அவதாரத்திலே கோடாலி படையினால் அறுத்து தள்ளின வீரத்தை நீ இவளிடம் காட்டுகின்றாய் போலும், இந்த அபலை பெண்ணிடம், மென்னோக்கியான இவளிடம் காட்டுகின்றாய் போலும். இவளை மாய்ப்பதற்கு இத்தனை முயற்சி கொள்ள வேண்டுமா? தன்னிடையே உடைந்து போகக்கூடியதான கோழி முட்டையை தகர்ப்பதற்கு சிறிய தடிதானும் வேண்டுமோ? இதற்கு எதற்கு இவ்வளவு வீண் முயற்சி கொள்கிறாய் என்று சொல்லி அவள் எம்பெருமானிடம் புரிய வைக்க முயற்சி செய்கிறாள் திருத்தாயார். கார்த்தவீரியார்ஜுனனுடைய பெருமையை கூறுவது முதல் அடி. ஆழியம் தின்தேர் அரசர் வந்திரைஞ்ச அலைகடல் உலகம் முன்னாண்ட என்று. அரசர்கள் அனைவராலும் வழங்கப்பட்டு கடல் சூழ்ந்த உலகம் முழுவதையும் ஆண்டு வந்தவனாம் அந்த கார்த்தவீரியார்ஜுனன். அது அவனைத்தான் சொல்கிறது. அது இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய நயமிகுந்த உரையை பார்க்கலாம். ஆழி அம் தென்தேர் அரசர் வந்திரைஞ்ச, எங்கும் தடங்கல் இல்லாமல் ஓடவல்ல வலிமையான சக்கரங்களை உடைய தேர்களை உடைய அரசர்கள் தன் கால்களிலே வந்து பணியும்படியாக ஆழி அம் தின் தேர் அரசர் வந்திரைஞ்ச அலைகடல் உலகம் முன் ஆண்ட பாழியம் தோள் ஓர் ஆயிரம் வீழ படை மழு பற்றிய வலியோ. கடல் சூழ்ந்த பூமி பரப்பை எல்லாம் தானே நடத்த வல்ல தோள் வலிமையுடைய கார்த்த வீரியார்ஜுனனுடைய தோள்கள் துணியும்படி வலிமையை உடைய மழுவை கையிலே தரித்ததனால் உண்டான வலிமையோ, அந்த ஆண்மையோ.
மாலை மென்னோக்கி மணிநிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய். அறியாமையை உடைய மருண்ட மானின் பார்வையை ஒத்த பார்வையை உடையவளாய் போற்றத்தக்க உடல் நிறத்தை உடைய இவள் எதிரே வந்து உன் வடிவினை காட்டி, ஒரு வெளிப்பாட்டாலே உன் வடிவினை காட்டி போகாமல் அகலாமல் நிற்கிறாயே. மாலை மென்னோக்கி மணி நிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய். கோழி வெண்முட்டைக்கென் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா. தானாகவே உடைந்து போகின்ற இதனை தடியை கொண்டு தகர்க்க வேண்டுமோ? இயல்பாகவே மெலிந்து வாடும் இவளை உன் கடுஞ்சொற்களைக் கொண்டு மேலும் மேலும் மெலியச் செய்ய வேண்டுமோ? இவள் மேல் ஒரு கண் பாராய், இவளை அலட்சியம் செய்யாதே, இவளை உடனே வந்து இவரை ஏற்றுக்கொள், அவள் துன்பம் தீர்ப்பாயாக என்று இறைஞ்சுகிறாள் திருத்தாயார், பரகால நாயகியினுடைய திருத்தாயார். அதன் மூலம் இவர் சொல்வதெல்லாம் பரகால நாயகி யார்? திருமங்கையாழ்வார் தான் பெண்பாவனையில் பாடுகிறார். திருமங்கையாழ்வாருக்கு தன்னுடைய நிலையை சொல்லி தன்னை வந்து ஏற்றுக்கொள் என்று கூறுவதாக அமைந்திருக்கிற இந்த பாடல் அற்புதமான நயமான ஒரு பாடல். மீண்டும் ஒருமுறை பாடலை பார்க்கலாம். ஆழியம் திந்தேர் அரசர் வந்திறைஞ்ச அலைகடல் உலகம் முன் ஆண்ட பாழியம் தோழ்வார் ஆயிரம் வீழ படை மழு பற்றிய வலியோ மாலை மென்னோக்கி மணி நிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய் கோழி வெண்முட்டைக்கென் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரம காருணிகர், வியாக்கியான சக்கரவர்த்தி, உரை பெருமன்னர், ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.